வணக்கம் கதை விரும்பிகளே, இது உங்கள் Kadhaivibes.
இது சாதாரண கதை இல்லை. பகவான் சிவபெருமான், பார்வதி தேவியார் அவர்களோட அருள் பிள்ளை விஷ்ணுமாயா சுவாமி பற்றிய கதை. இதை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் மனசு நிறைஞ்சு போயிடும். ஏன்னா பக்தியோட கேட்பவருக்கு இந்த கதையிலே ஒளிந்திருக்கும் அருள் பாக்கியம் உண்டு. 12 வருடத்திற்கு ஒரு முறை பரமசிவன் வேட்டைக்கு காட்டுக்கு போவாராம். அந்த காடு ஒரு சாதாரண இடம் இல்லை. நிசப்தமா இருந்தாலும் அந்த அமைதி கண்ணால் கூட பார்க்க முடியாத மாய சக்திகளை வைத்திருந்தது. ஒரு நாள் அங்கே நடந்து கொண்டிருந்த சிவபெருமான் திடீர்னு ஒரு பாடல் கேட்டார். அந்த இசை வானத்தில் கந்தர்வர்கள் பாடுற மாதிரி. ஆனா அது காடுக்குள்ளே ஒலிச்சது. சிவபெருமான் நின்று கேட்டார். அந்த ஒலியின் திசையில் பார்த்தார். அங்கே ஒருத்தி நின்றிருந்தாள். பேரழகி கூலிவாகை. கூலிவாகை சாதாரண பெண் அல்ல. அவளுடைய முகத்தில் ஒரு புனித ஒளி தெரிந்தது. ஆனால் அவள் மனசுக்குள் ஒரு போராட்டம் எழுந்தது. நான் சிவபெருமானுக்கு பரிசோதனையா, இல்லை ஒரு பாவமா என்று அவள் குழம்பினாள். அந்த நெருக்கடியில் அவள் தன் ஆராதனை தேவியான பார்வதியை தியானித்தாள். அந்த அன்பான தியானத்துக்கு பதிலாக பார்வதி தேவியே அவள் முன்னால் தோன்றினாள். தேவி சிரித்தபடி மெதுவாக சொன்னாள், கூலிவாக, உன் வாழ்க்கை ஒரு ரகசியத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அது இன்னும் உனக்கு தெரியாது. ஆனால் நாளை அதுவே உன் விதியை மாற்றப் போகிறது. முந்தைய ஜென்மத்தில் கூலிவாகை கைலாசத்தில் இருந்த ஒரு மனஸ்வினி யக்ஷினி. அவள் தினமும் பார்வதி தேவிக்கு சேவை செய்தாள். ஒரு நாள் குட்டி பிள்ளையார் அழுது கொண்டிருந்தார். அந்த யக்ஷினி பாசத்தோடு அவருக்கு பால் ஊட்டினாள். அதை பார்த்த பார்வதி தேவிக்கு கோபம் வந்தது. உன் தைரியம் மிகுந்தது, சண்டாள குலத்தில் பிறந்து துன்பப்படுவாய் என்று சபித்தார். ஆனால் சில நொடிகளிலேயே சினம் தணிந்தது. அருள் கலந்த குரலில் சொன்னார், சாபம் இருந்தாலும் ஒரு நாள் உனக்கு சாபமோட்சம் கிடைக்கும். சிவபுத்திரனுக்கே பால் கொடுக்கும் பாக்கியம் உனக்கு கிட்டும்.
அந்த சாப மோட்சத்துக்காகத்தான் பார்வதி தேவியார் கூலிவாகையின் உருவத்தில் மாயை எடுத்தார். அந்த மாயையில் பிறந்த குழந்தையே விஷ்ணுமாயா. பார்வதி தேவியே தானாகவே அவருக்கு அந்த புனிதமான பெயரை வைத்தார். ஒரு காட்டெருமை அவருக்கான வாகனமாக அருளப்பட்டது. விஷ்ணுமாயா ஒரு சாதாரண குழந்தை அல்ல. அவர் காட்டு நடுவில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது வாத்தியங்களின் தெய்வீக ஒலி காற்றில் கலந்தது. அவரை பார்த்தவர்கள் அனைவரும், இந்த சிறுவன் சாதாரண பிள்ளை இல்லை என்று மனதார உணர்ந்தார்கள். காலம் நகர்ந்தது. விஷ்ணுமாயா 7வது பிறந்த நாளை அடைந்தார். அந்த சிறப்பான நாளில்தான் நாரதர் அவரை சந்தித்தார். அவரின் வார்த்தைகள் அவரின் விதியை முழுவதுமாக மாற்றின. குழந்தையே, நீ சாதாரணவன் அல்ல. உன் அம்மையப்பர் சிவபெருமான், பார்வதி தேவியார்தான். உன் பிறப்பு அசுரன் ஜலந்தரனை அழிக்கத்தான். அந்த வார்த்தைகள் கேட்டவுடன் விஷ்ணுமாயா அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் உடனே மனதிற்குள் உறுதி செய்தார். என் அம்மையப்பரிடமிருந்து ஆசி வாங்க வேண்டும், அதுவே என் சக்தி. அந்த உறுதியோடு அவர் கைலாச பயணத்தை தொடங்கினார். விஷ்ணுமாயா காட்டெருமையின் மீது ஏறி வாத்தியம் வாசித்தபடி கைலாசம் நோக்கி பயணித்தார். ஆனால் கைலாச கோபுரம் முன் வந்தவுடன் அவருக்கு உண்மை புரிந்தது. அங்கே அப்படியே சென்றாலும் யாரும் உள்ளே விட மாட்டார்கள். அந்த நொடியில் அவர் தியானத்தில் மூழ்கினார். மகாவிஷ்ணுவை மனதில் நினைத்தார். அந்த தியானத்தின் ஆழத்தில் அவர் விஷ்ணுவின் உருவத்தை எடுத்தார். மகாவிஷ்ணுவின் உருவத்தில் கைலாசத்துக்குள் சென்றவரை பார்த்த சிவபெருமான், பார்வதி தேவியார் ஆச்சரியப்பட்டார்கள். அவரை அன்போடு அணைத்து கொண்டு ஆசீர்வதித்தனர். உன் பணி ஜலந்தரனை அழிக்க வேண்டும். எங்கள் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கும் என்று அருளினர். அந்த நேரத்தில் அசுர ஜலந்தரன் தேவர்களிடம் போர் செய்து வெற்றி பெற்றுவிட்டு வானத்தில் தன் சிம்மாசனத்தை பிடித்திருந்தான். போர்க்களம் கொதித்தது. அவனின் படை வலிமைக்கும் வீரத்துக்கும் பெயர் பெற்றது. அந்த நேரத்தில் விஷ்ணுமாயா போர்க்களத்துக்குள் நுழைந்தார். அவரின் கையில் குருவடி, அவரின் கண்களில் அசுர நெருப்பு. போர் தீவிரமடைந்த போது விஷ்ணுமாயா காயமடைந்தார். அவரின் இரத்தம் தரையில் சிந்தியது. அந்த இரத்த துளிகளிலிருந்து 10 குட்டி சாதான்கள் தோன்றினார்கள். அவர்கள் சிறியவர்கள்தான், ஆனால் வீரமாய் தைரியமாய் அவரோடு சேர்ந்து போராடினார்கள். ஆனால் ஜலந்தரனின் அஸ்திரத்தால் அந்த 10 பேரும் உயிரிழந்தார்கள். அவர்களின் வீர சாவு விஷ்ணுமாயாவின் உள்ளத்தில் இன்னும் அதிக வீர பலம் ஊட்டியது. இறுதியில் விஷ்ணுமாயா தன் குருவடியை வானத்தில் உயர்த்தி எறிந்தார். அது மின்னலென பாய்ந்து நேராக சென்று ஜலந்தரனின் உயிரை நொறுக்கியது. அந்த நொடியில் அசுர வலிமை அனைத்தும் சிதறிப்போனது. வானுலகம் மீண்டும் அமைதியடைந்தது. ஜலந்தரன் அழிந்த பிறகு விஷ்ணுமாயா சுவாமி பூமியில் தங்கி மனிதர்களை காப்பதே தன் தர்மம் என்று தீர்மானித்தார். ராமாவதாரத்தில் ராமருக்கு துணை நின்றார். கிருஷ்ணாவதாரத்திலும் தன் பங்கை அருளினார். இன்றும் கூட கலியுகத்தில் மனிதர்களின் துன்பத்தை கேட்டு காக்கும் காவலனாக இருக்கிறார் விஷ்ணுமாயா சுவாமி. ஒரே நேரத்தில் காப்பவரும் தண்டிப்பவரும். ஆனால் பக்தியோடும் தூய்மையான மனதோடும் வந்தவர்களுக்கு அவருடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். இதுதான் விஷ்ணுமாயா சுவாமியின் கதை. இந்த கதையை கேட்டவர்களின் மனசில் நிம்மதி நிரம்பும். ஏன்னா உண்மையான பக்தி இருந்தா அவரோட அருள் நிச்சயமா கிடைக்கும்.
அன்புடன் Kadhaivibes.